அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒருத்தரோட ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருந்தால் அந்த வக்ரம் அடைந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படிங்கிறது பொருள். ஆனா எந்த கிரகம் பின்னோக்கி போகும்னா எந்த கிரகம் பின்னோக்கி போகாது இல்லைங்களா? அது உங்களுக்கு தெரியும். இது எதனால் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய சூரியனை சுற்றக்கூடிய கிரகங்களுடைய சுழற்சி வேகத்தினுடைய மாறுபாட்டுல அது பின்னோக்கி போவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற காரணத்தால் அதை பின்னோக்கி செல்லுதல் வக்ரம் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. சரிங்களா? இப்ப எல்லா கிரகங்களும் சூரியனுடைய ஈர்ப்பு சக்திக்கு கட்டுப்பட்டு உட்பட்டு சூரியனை சுத்திட்டு இருக்கு. சரிங்களா? அந்த சூரியனிடத்துல இருந்து எத்தனை தூர அளவில் இருக்குதோ அதற்கு ஏத்த மாதிரி அந்த கிரகங்களுடைய சுழற்சி வேகத்துல மாறுபாடு, மெதுவா போறது, வேகமா போறது, இதெல்லாம் அந்த சூரியனுடைய ஈர்ப்பு சக்திக்கு ஏற்ப அந்த கிரகங்களுடைய வேகங்கள்ல கூடுதல் குறைகள் அமையுது. சரிங்களா? இப்ப இன்னைக்கு புதன் பகவான் எடுத்துட்டீங்கன்னா சூரியனுக்கு பக்கத்துல 5 கோடி மைல் தொலைவில் இருக்கிறார். சூரியனுக்கு புதனுக்கு இருக்கிற தொலைவு 5 கோடி மைல். அவர் 180 நாள்ல சல்லுன்னு சூரியனை சுத்திட்டு வந்துடுறாரு. சரிங்களா? முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் ஏறி ஒரு நொடியில் அப்படி பூலோகத்தை அப்படி சுற்றி வந்ததை போல புதன் பகவான் படு வேகமா புயல் மாதிரி சூரியனை சுத்தி வந்துடுறார். ஏன்னா சூரியனுடைய ஈர்ப்பு சக்தி முழுமையாக இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிற கிரகம் புதன். நீங்க அதையே புளோட்டோ எடுத்துக்காங்க, அது ஜோதிடத்தில் இல்லை, இருந்தாலும் அது ஒரு கிரகம், கடைசியா இருக்கிற கிரகம் இல்லைங்களா? புளோட்டோ சூரியன்ல இருந்து 590 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. 590 கோடி மைல் தொலைவுல இந்த பிளேட்டோ கிரகம் இருக்கு. அது சூரியனை எவ்வளவு காலத்துக்கு ஒரு தடவை சுத்தி வருது? 282 ஆண்டுகள், 282 வருஷம் ஆயிருக்கு. ஒரு தடவை சூரியனை சுத்தி முடிக்கிறதுக்கு 282 வருடங்களை அந்த பிளேட்டோ கிரகம் எடுத்து. ஏன்னா அவ்வளவு தொலைவுல சூரியன் இருக்கிறதுல இருந்து இது 5 கோடி கிலோமீட்டர்ல புதன், அது 590 கோடி கிலோமீட்டர் பிளேட்டோ இருக்கிறது. அப்போ அந்த ஈர்ப்பு சக்தி புதனுக்கு 100%ன்னா அந்த புளோட்டோ கிரகத்திற்கு 10% கூட இருக்காது. சரிங்களா? அதே நேரத்துல அப்படி சூரியனை சுற்றி வரக்கூடிய எல்லா கிரகங்களுமே தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில சூரியனுக்கு பக்கத்துல வரும்போது வேகமாயிருவாங்க, சூரியன் மட்டும் கொஞ்சம் தொலைவா போகிற போது வேகம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி சுழற்சி வேக மாறுபாடுகள் ஏற்படுகிற போது, ஒளி அலைகளில் மாறுபாடு மோதுதல்கள் ஏற்படுகிற போது அது வக்ரம், அது பின்னோக்கி செல்லுது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் ஜோதிடத்தினுடைய அமைப்பு. சரிங்களா? இப்போ வக்ரம் எந்தெந்த கிரகம் வக்ரம் அடையும்? சூரியன் சந்திரன் ஒருபோதும் வக்ரம் அடைய மாட்டாங்க, அவங்க எப்பவுமே வக்ரம் அடையிறது இல்லை. சரிங்களா?
ராகு கேது அவங்க வந்து சந்திரன் பூமியினுடைய நிழல். அவங்க வந்து எப்பவும் வக்கர நிலையில் தான் இருப்பார்கள் இல்லைங்களா? வக்கரத்துடைய நிலையில் இருப்பாங்க அவங்க. அப்ப வக்கரமாகக்கூடிய கிரகங்கள் எது? செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி. இந்த கிரகங்கள் தான், இந்த 5 கிரகங்கள் தான் வக்ரம் அடையும். அதுலேயும் புதனும் சுக்கிரனும் வந்து, புதன் வந்து 3 மாதத்திற்கு ஒரு முறை 3 வார காலம் வக்ரம் அடைவார். சரிங்களா? 3 மாசத்துக்கு ஒரு தடவை 3 தடவை வக்ரம் அடைவார் புதன் பகவான். 3 வாரம் கழிச்சு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துட்டீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வக்ரம் அடைவார். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் 1.5 மாசம் வக்ரம் அடைஞ்சு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நம்ம இந்த செவ்வாய் பகவான், நம்ம குரு பகவான், சனி பகவான் எடுத்துட்டீங்கன்னா, செவ்வாயோ சனியோ குருவோ எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அந்த ராசியிலிருந்து 5வது இடத்தில் சூரியன் இருக்கிற போது இவர்கள் வக்ர நிலையை அடைந்து விடுவார்கள். சனி இருக்கிற ராசியிலிருந்து என்னன்னீங்கன்னா, சனி இருக்கிற ராசி 1ன்னு நினைக்கணும். அங்கிருந்து 1 2 3 4 5ன்னு அங்க சூரியன் இருந்தா இவர் வக்ர நிலையை அடைஞ்சிருவார். அங்கிருந்து அப்படியே 5ல இருந்து 6, அடுத்தது 6 7 8 9 எண்ணிட்டு வாங்க. 8 வரைக்கும் வக்கரமா இருப்பார். 9க்கு வந்துட்டாருன்னு வைங்க, அந்த சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து சரியாயிருவார், வக்கர நிலை நீங்கிரும். செவ்வாய், குரு, சனி இவர்கள் ஒரு எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாங்களோ அதுல இருந்து என்னன்னா 5வது இடத்துல சூரியன் இருக்கிற போது இவங்க வக்ர நிலை அடைவாங்க. சூரியன் 8வது இடத்தை தாண்டி 9வது இடத்துக்கு போயிற போது வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? சரி, வக்ரம் பெற்ற கிரகங்கள் என்ன பண்ணும்? பலன்கள் தருமா தராதா? இந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருது. அப்ப வக்ரம் அடைஞ்ச கிரகம் அந்த ஜாதகருக்கு ஏதாவது பலன் தருமா அல்லது தராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தால் நிச்சயம் பலன்களை தரும், ஆனால் தாமதமாக தரும். அந்த எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ பலன் கிடைக்கும், ஆனா லேட்டா கிடைக்கும். அதுல இன்னொன்னு குறைவா கிடைக்கும். வக்ரம் பெற்றிருக்கிற கிரகம் பலனை தரும், ஆனா பலனை குறைச்சி தரும். அதனால என்னன்னா ஜாதகருக்கு ஒரு திருப்தி ஏற்படாது. எந்த கிரகம் வக்ரம் அடைந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மைகளில், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களில் ஜாதகருக்கு ஒரு திருப்தி ஏற்படாது, ஒரு நிறைவு அப்படிங்கிறதே பொதுவாகவே மனுஷங்களுக்கு வராதுன்னு வைங்க. அதுல இந்த வக்ரமற்ற கிரகங்கிற போது அதுல ஒரு நிறைவு, ஒரு திருப்தி ஏற்படாது. அதே மாதிரி இந்த வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய உறவுகள் இருக்கிறாங்களவா, கிரகம் குறிக்கிற உறவுகள். கிரகம் குறிக்கிற உறவுகள்னா இப்ப சூரியன்னா நம்ம அப்பா அப்பாங்கிறாங்களா, சந்திரன்னா அம்மான்னு சொல்றோம், செவ்வாய்னா சகோதரன். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் கிரக காரக உறவு இருக்குது அல்லவா, அந்த உறவுகள் ஜாதகரை விட்டு அடிக்கடி பிரிஞ்சு போயிடுவாங்க. எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்கோ அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுகள் ஜாதகரை விட்டு அடிக்கடி பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலையை அந்த கிரகம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய உறவுகள் எப்பவுமே நன்றி மறந்தவர்களாக இருப்பார்கள்.
செஞ்ச ஒரு என்ன செஞ்சாலும் சரி நினைச்சு பார்க்கறதோ நன்றியோ அவர்களிடத்துல இருக்காது. சரிங்களா? அதே நேரத்துல அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உதவி கிடைக்குமான்னு எப்பவுமே கிடைக்காது. எப்பவுமே கிடைக்க எதுவும் தரமாட்டாங்க. வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய கிரகம் குறிக்கிற உறவுகள். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய காரகத்துவங்கள், அதனுடைய தன்மைகள், அதனுடைய பலன்கள் ஏதாவது ஒண்ணுல ஜாதகருக்கு ஒரு மனவலி இருந்துகிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு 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 ஏதோ ஒரு பலன்கள்ல. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு தொழிலே எடுத்துக்கலாங்களே. ஒவ்வொரு கிரகத்துக்கும் பல்வேறு வகையான தொழில் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பல தொழில்களை தரக்கூடிய தன்மை எல்லா கிரகத்துக்கிட்டையும் இருக்கு. ஒரு கிரகம் வக்கரமாயிருக்குன்னு வைங்க. இந்த ஜாதகர் வந்து வக்கரம் பெற்ற கிரகம் இருக்கிற ஜாதகர், அவர் ஒரு தொழில் மேல ஆசை வச்சிருப்பார். அந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்க, தொழிலோ வேலையோ வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சிருக்காரு வைங்க. ஆனா இந்த கிரகம் வேற ஒரு ரூட்ல கொண்டு போய் வேற ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ அல்லது ஒரு வேலையோ கொடுத்துரும். அப்ப என்னன்னா, அது அந்த மனசுக்குள்ள அடைச்ச நம்ம அந்த தொழில் பண்ணலான்ட்டு இருந்தோம், அல்லது அந்த வேலையை வியாபாரமோ செய்யலான்ட்டு இருந்தோம், இப்படி ஆயிடுச்சே, நம்மளுக்கு இதுதான் கிடைச்சிருக்கு, அது கிடைச்சிருந்தா பரவாயில்லையே, ச்சே அது கிடைக்காம போச்சே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கம், ஒரு மனசுக்குள்ள ஒரு குறை, ஒரு மனவலி அந்த ஜாதகருக்கு அது இருந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ வக்கரம் பெற்ற கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கிறோம். அதுல செவ்வாய் வக்கரமாக இருந்தா அந்த கிரகத்திற்கு அந்த அந்த செவ்வாய் வக்கரம் பெற்ற கிரகம் ஜாதகருக்கு எந்த மாதிரி பலன்கள்? இப்ப செவ்வாய்னா யாருங்க? உறவுகள்ல வந்து சகோதரர்களை குறிக்கிற கிரகம் இல்லைங்களா? அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அது யார் எந்த ஜாதகமா இருந்தாலும் செவ்வாய் அப்படின்னா அவர் வந்து உயிர் காரகத்துவத்துல சகோதரத்தை குறிக்கக்கூடியவர். அது அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ அண்ணனோ சகோதரத்தை குறிக்கிறவர் செவ்வாய். சரிங்களா? அப்போ செவ்வாய் வக்கரம் அடைந்த ஜாதகருக்கு சகோதரம் இருந்தால் அந்த சகோதரர்கள் அடிக்கடி பிரிஞ்சு போயிடுவாங்க. அடிக்கடி அந்த ஜாதகை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பை, நிலையை இந்த செவ்வாய் வக்கரம் பெற்ற செவ்வாய் கொடுப்பார். சரிங்களா? ஏதாவது ஒரு காரணத்துக்காக சங்கடம், சண்டை சச்சரவா இருக்கலாம், சங்கடமா இருக்கலாம், கருத்து வேறுபாடு, கருத்து முரண்பாடு, ஏதாவது ஒரு பிடிக்காத செயல், அல்லது எங்கேயாவது தொலை தூரத்தில் அவங்க தொழில் சம்பந்தமாவோ வேலை சம்பந்தமாவோ வியாபாரம் அவர் எங்கேயாவது தொலை தூரத்துல இருந்து எப்பாச்சும் ஒருக்கா வந்து பிறந்தவங்களை பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இருக்கலாம். எப்போ ஏன்னா அவங்க ஏதோ ஒரு வாழ்க்கையினுடைய அமைப்பு அவங்களுக்கு எங்கேயாவது தொலை தூரத்தில் அமைஞ்சு எப்போ ஒரு வந்து ஒரு ஆடிக்கு ஒருக்கா அமாவாசை ஒருக்கான்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்துட்டு போறது, அந்த மாதிரி வந்துட்டு போகக்கூடிய ஒரு நிலையை அந்த செவ்வாய் கிரகம் ஏற்படுத்தும். அதே நேரத்துல சகோதரர்கிட்ட எந்த விதமான உதவியும், எந்த சகோதரமா இருந்தாலும் சரி, சகோதரியா இருந்தாலும் சரி, எந்த உதவியும் அந்த சகோதர அமைப்பு இடத்திலிருந்து இந்த ஜாதகர் கிடைக்காது. செவ்வாய் இந்த சகோதர காரகத்தை குறிப்பிடுகிற செவ்வாய் வக்ரமாகிற போது அந்த சகோதர காரகத்தின் மூலமாக எந்த உதவியும் அந்த ஜாதகர் கிடைக்காது. சரிங்களா? இப்போ ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சகோதரத்தை குறிக்கிற அதே செவ்வாய் பெண் ஜாதகம் என்கிற போது பெண்களுக்கு கணவனை குறிக்கிற காரகரமாயிறாரு இல்லைங்களா? அப்ப பெண்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வக்ரமாக இருக்கிற போது அவர்களுக்கு திருமணம் தாமதமாகும், டக்குன்னு அமையாது, லேட்டா தான் கல்யாண அமைப்பு ஏற்படும். அப்படி கல்யாண அமைப்பு தாமதமாக அமைந்தாலும் கூட ஜாதகர் வந்து கணவன் வந்து அடிக்கடி பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு நிலையை அந்த செவ்வாய் கிரகம் கொடுக்கும். வக்ரம் அடைஞ்சிருக்குது இல்லைங்களா? அதனால அடிக்கடி கணவர் பிரிந்து போகக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் கணவனுடைய செயல்களில் வந்து ஒரு திருப்தியும் இருக்காது இந்த பெண் ஜாதகர்கள். சரிங்களா? ஆனா என்னன்னா செவ்வாய் வக்ரமாய் இருக்கிற பெண் ஜாதகர்களுக்கு பொருத்தம் அமைக்கிற போது அந்த ஆண் ஜாதகம் தொலைதூரத்தில் வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், தொலைதூரத்தில் வருமானம் ஈட்டக்கூடிய ஆண் ஜாதகத்தை இந்த பெண் ஜாதகத்தோடு இணைக்கணும். சரிங்களா? அதுதான் அந்த பெண்ணுக்கு சிறப்பை தரும். ஏதோ ஒரு மாசத்துக்கு ஒருக்கா, 2 மாசத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரி இருக்கணும். ஆனால் ஏதாவது ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள வேலை பார்க்குற மாதிரி, தொழில் பார்க்குற மாதிரி இருக்குதா? சனி ஞாயிறு வாரம் 2 நாள் லீவா, சனி ஞாயிறு வர்ற மாதிரி, அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் வந்துட்டு போற மாதிரி, இப்படி ஏதோ வாரம் ஒரு தடவையோ, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ, 2 மாசத்துக்கு ஒரு தடவையோ, ஒரு நாள் 2 நாள் 4 நாள் வந்து இருந்துட்டு போற மாதிரி ஜாதகரைத்தான் அந்த செவ்வாய் வக்ரம் பெற்ற ஜாதகிக்கு கணவனாக அமைக்க வேண்டும், சேர்க்க வேண்டும். சரிங்களா? அதுதான் சிறப்பு. அது மட்டுமே தான் அந்த பெண்ணுக்கு சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடு, சொத்து, செவ்வாய் தான் அது காரகர். அதுவும் தாமதமாக தான் அமையும், லேட்டாக தான் அமையும். சரி, அப்படி அமைஞ்சாலும் வந்து ஒரு திருப்தி இருக்குமான்னா திருப்தி அந்த ஜாதகருக்கு வராது. நீங்க அவங்களே வந்து அந்த ஜாதகரே வந்து ஒரு கட்டின வீடே வாங்கினாலும் சரி, இல்ல இவங்க மேற்பார்வையில இவங்க ஆள் விட்டு ஆளை போட்டு பக்கத்துல உட்காந்து பார்த்து வீடு கட்டினாலும் சரி, கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ச்சே நம்ம அந்த மாதிரி கட்டிக்கலாம், ச்சே நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம், அப்பவே யோசிக்காம அப்படிங்கிற ஒரு திருப்தி இல்லாம இருக்கு. சரி, வீடு தான் வாங்குறாங்கன்னு வையே, இந்த வீடு வாங்கினதோட நான் முதல்ல ஒரு வீடு வார்த்தை பார்த்தியா, அந்த வீட்டை வாங்கிருக்கோம், அது நல்லா இருந்துச்சு, நான் ஏதோ இது அதை விட பரவாயில்ல, அது கொஞ்சம் விலை கம்மியா இருக்குன்னு பார்த்தேன், அது விலை எச்சா போனால் அதை வாங்கியிருந்தோம் ஐயா, அது நல்லா இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு திருப்தியற்ற நிலை அந்த ஜாதகருடைய செவ்வாய் வக்ரம் பெற்ற ஜாதகருடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கு. சரிங்களா? அதே மாதிரிதான் செவ்வாய் அப்படின்னா தைரியம், கோபம் இல்லைங்களா?
வக்கரம் இல்லாம வலுவா இருக்கிற செவ்வாயா இருந்தா எப்பவுமே கோபக்காரரா இருப்பாரு, எப்பவுமே தைரியமானவா இருப்பார். சரிங்களா? வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் கோபம் எப்பவாவது வரும், போயிடும். அதே மாதிரிதான் தைரியமும். சரிங்களா? வக்கரம் அடைகிற போது அந்த தன்மைகளில் மாறுபாடு ஏற்பட்டு விடுகிறது இல்லைங்களா? அப்போ வலுவான செவ்வாய் அதிக தைரியத்தையும் கோபத்தையும் தரக்கூடிய செவ்வாய் வக்கரமாகிற போது மின்னலை போல கோபம் வரும், வந்தது தெரியாம அது போயிடும். அந்த மாதிரி தைரியமும் குறைவாக இருக்கும். தைரியம் வரும் போகும், இந்த மாதிரி இருக்கும். தைரிய குறைவு, கோபம் குறைவு என்று சொல்லி அடுத்த காணொளியில் மற்ற கிரகங்களுடைய வக்ர நிலைகள் பற்றியும் அந்த கிரகங்கள் வக்ரமடைந்திருக்கிற கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு தரும் என்பதை குறித்தும் எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களுடன் உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.